அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பொறுத்த வரைக்கும் நாங்களே இந்த வீடியோ உங்களுக்கு போடுறோம்னு சொன்னால் இந்த வீடியோ மிக முக்கியமான ஒரு வீடியோ பார்த்து இருக்கும். அதாவது புதிய தகவல் ஒன்று உங்களுக்கு சொல்லணும் அல்லது தெரிந்து கொள்ள வேண்டிய விடயம் ஒன்றை நான் உங்களுக்கு தெரிவிக்கும்ன்ற நோக்கத்தில் இருக்கிறேன். நீங்கள் Sasi slvlogs வந்து சப்ஸ்கிரைப் பண்ணலன்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. ஸோ இதன் மூலம் பல்வேறுபட்ட புதிய தகவல்கள், புதிய விடயங்களை தெரிஞ்சு கொள்ள முடியும். என்னுடைய யூடியூப் சேனலில் வந்து கனடியன் விசா தொடர்பாக, இத்தாலியன் விசா தொடர்பாக பல்வேறுபட்ட விடயங்களை நான் சொல்லியிருந்தேன். அது தொடர்பான விடயங்கள், அது மட்டும் இல்லாமல் பாஸ்போர்ட் தொடர்பான விடயங்கள், இது மட்டும் இல்லாமல் பல்வேறுபட்ட விடயங்களை நான் என்னுடைய யூடியூப் சேனலில் போட்டிருந்தேன். என் யூடியூப் சேனலுக்கு நீங்கள் வழங்கி இருக்கிற இந்த ஆதரவுக்கு மிக்க நன்றி. என்னுடைய யூடியூப் சேனலை பொறுத்த வரைக்கும் இப்போது அறுநூற்றி எழுபது சப்ஸ்கிரைபரை தாண்டி போய் கொண்டிருக்குது. இது ஆரம்பிக்கப்பட்டது சரியாக நாலு மாதமும் நாலரை மாதங்கள்னு சொல்லலாம். ஜனவரி ஃபர்ஸ்ட் ஆரம்பிக்கணும். அந்த இதிலிருந்து என் யூடியூப் சேனலுக்கு நல்ல ஒரு வரவேற்பு கிடைச்சிருக்குது. அந்த அடிப்படையில் நான் வழங்குற தகவல் நம்பிக்கை ஒரு இதாக இருக்குன்ற ஒரு நம்பிக்கையின் அடிப்படையில் இன்றைக்கு நான் உங்களுக்கு சொல்ல போகிற மிக முக்கியமான தகவல் என்னென்னு சொன்னால், இந்த நீங்கள் வெளிநாடுகளில் இருக்கிற தம்பதிகள், வெளிநாடுகளில் இருக்கிற ஆட்கள், உங்களுக்கான பபா பேபிஸ் வந்து வெளிநாடுகளில் பிறக்க அவர்களுக்கான ஸ்ரீலங்கன் பாஸ்போர்ட்டை எப்படி எடுத்துக்கொள்றது, அவங்களுக்கு ஸ்ரீலங்கன் பேர்த் சர்டிஃபிகேட் எப்படி எடுத்துக்கொள்றது தொடர்பான ஒரு விளக்கம் தான் நீங்கள் கொடுக்கணும்னு சொல்லியிருந்தேன். இது மிக முக்கியமாக பார்த்தீங்கன்னா என்னுடைய கமெண்ட் செக்ஷனில் வந்து நிறைய பேர் தொடர்பான விடயங்களை கேட்டிருந்துச்சு. நம்ம இதை எப்படி செய்கிறது, இதுக்கான ப்ராசஸ் என்னது, எவ்வளவு காலம் எடுக்கணும்னு சொல்லி கேட்டு கேட்டிருந்தீங்க. ஸோ அதற்கான ஒரு விளக்கமாக இந்த விடயம் சொல்லப்படுறது. உண்மையாகவே இலங்கையினுடைய பா பேர்த் சர்டிஃபிகேட் நீங்கள் எடுக்கணும்னு சொன்னால் இலங்கை ஆட்பதிவு திணைக்களத்தில் தான் இந்த பேர்த் சர்டிஃபிகேட்லாம் எடுக்கப்படும். அதாவது ஒரு பேபி ஒரு ஆள் பிறந்திருக்கிறான்னு சொன்னால் பிறந்த அவருக்கான ஆட்பதிவு திணைக்களத்தில் வந்து அவரை பதிவு செய்து அதற்கான ஒரு அத்தியாட்சி பத்திரத்தை பெற்றுக்கொள்றதான் பேர்த் சர்டிஃபிகேட், பிறப்புக்கான சான்று பத்திரத்தை பெற்றுக்கொள்ள வேண்டியிருக்கும். வெளிநாடுகளில் நீங்கள் இருக்க உங்களுக்கான பேபிஸ் வெளிநாடுகளில் கிடைச்சிருக்குமா இருந்தால் இந்த சந்தர்ப்பத்தில் நீங்கள் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக உங்களோட ப்ராசஸ் செய்யணும். இலங்கையாக இருந்தீங்கன்னு சொன்னால் இலங்கையில் கொஸ்ட் ஹாஸ்பிட்டல்லையே வந்து பார்த்தீங்கன்னா பேபி பிறந்து நீங்கள் ஒரு இரண்டு மூணு நாட்கள் அல்லது ஒன் டைமே நீங்கள் பேரை வந்து டிசைட் பண்ணிட்டீங்கன்னு சொன்னால் ஒன் டைமே உங்களுக்கான பேர்த் சர்டிஃபிகேட் அப்ளிகேஷன் எல்லாமே செஞ்சு கொள்ள முடியும். அல்லது நீங்கள் ஒரு மாதம் ரெண்டு மாதத்துக்குள்ளேயும் அதுக்கான அப்ளிகேஷன் போட்டுக்கொள்ள முடியும்ன்றதான் நார்மலாக இருக்கிற சட்டம். இதுக்கு அப்ளிகேஷன் ஃபார்ம் எல்லாமே அந்த ஹாஸ்பிட்டல்லேயே உங்களுக்கு ஷூராக கிடைச்சிடும். ஆனால் வெளிநாடுகளில் நீங்கள் இருக்க வெளிநாடுகளில் உங்களுக்கான பபாஸ் கிடைக்க பேபி கிடைச்சிருக்குமா இருந்தால் அந்த பேபிக்கு எப்படி அதை நீங்கள் ஸ்ரீலங்கன் பேர்த் சர்டிஃபிகேட் எடுத்துக்கொள்ளணுன்றதுக்கான நடவடிக்கையை நான் இங்கே சொல்கிறேன். முதலாவது உங்களுக்கு எந்த கண்ட்ரியில் பேர்ட் பேபி கிடைச்சிருக்குதோ அந்த ஹாஸ்பிட்டலில் வந்து உங்களுக்கான டாக்குமெண்ட்ஸ் வந்து கிடைக்கும். அதை நாங்கள் சொல்லுவோம் அந்த கண்ட்ரிக்கான அல்லது அந்த நாட்டில் இருக்க அந்த நாட்டில் வந்து உங்களுக்கான பேர்த் சர்டிஃபிகேட்டை உறுதிப்படுத்துகிற அந்த கண்ட்ரிக்கான பிறப்பு அத்தாட்சி பத்திரமாக அது கருதப்படும். அந்த பிறப்பு அத்தாட்சி பத்திரத்தை வந்து நீங்கள் என்ன சொல்லணும்னு சொன்னால் குறித்த கண்ட்ரியினுடைய எம்பசியில் வந்து நீங்கள் ஃபாரின் மினிஸ்ட்ரி, அந்த கண்ட்ரியினுடைய ஃபாரின் மினிஸ்ட்ரியில் வந்து நீங்கள் உங்களுடைய டாக்குமெண்ட்ஸை வந்து அட்டஸ்டேஷன் பண்ணிக்கொள்ளணும், அதாவது சான்று உறுதிப்படுத்திக் கொள்ளணும். இந்த அட்டஸ்டேஷன் முடிச்சதுக்கு பிறகு நீங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால் இலங்கையுடைய எம்பசி, ஸ்ரீலங்கன் எம்பசி குறித்த அந்த நாட்டில், உதாரணமாக நீங்கள் வந்து யூஏஇல இருக்கிறீங்கன்னு சொன்னால் யூஏஇ கவர்மெண்டால இருக்கிற அட்டஸ்டேஷனை முதலாக கம்ப்ளீட் பண்ணணும். யூஏஇ ஹாஸ்பிட்டல்ல இருந்து உங்களுக்கு வழங்கப்படுற டாக்குமெண்ட்ஸுக்கு அட்டஸ்டேஷன் எடுத்துக்கொள்ளணும். இதற்கு அடுத்த கட்டமாக நீங்கள் யூஏஇல இருக்கிற ஸ்ரீலங்கன் எம்பசிக்கு நீங்கள் போனீங்கன்னு சொன்னால் ஸ்ரீலங்கன் எம்பசியில் வந்து பேர்த் சர்டிஃபிகேட்டுக்கான அப்ளிகேஷன் ஃபார்ம் கிடைக்கும். இதே சந்தர்ப்பத்தில் உங்களுக்கு பாஸ்போர்ட்டுக்கான அப்ளிகேஷன் ஃபார்மை நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். அதே மாதிரி வந்து உங்களுக்கான சிட்டிசன்ஷிப், பபாவுக்கான சிட்டிசன்ஷிப்புக்கான அப்ளிகேஷன் ஃபார்மை நீங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். இந்த சந்தர்ப்பத்தில் பார்த்தீங்கன்னா பேர்த் சர்டிஃபிகேட்டான அப்ளிகேஷன் ஃபார்ம் எடுக்கிறது வந்து பபா பிறந்து முப்பது நாட்களுக்குள்ள இருந்து தொண்ணூறு நாட்களுக்குள்ள, முப்பது நாள்ல இருந்து தொண்ணூறு நாள், அதாவது மூன்று மாதங்களுக்குள்ள உங்களுக்கான பேர்ட்ஸ் பபாக்கான பேர்த் சர்டிஃபிகேட் நீங்கள் எடுத்துக்கொள்ளணும். ஏன்னு சொன்னால் தொண்ணூறு நாட்கள் மட்டுமே அம்மாவினுடைய, அதாவது பபான்னு அம்மாவினுடைய விசாவின் அடிப்படையில், ரெசிடென்சியல் பெர்மிட்டின் அடிப்படையில் பபா இருக்கையிலும், இதற்கு மேலதிகமாக நீங்கள் பா பேர்த் சர்டிஃபிகேட் எடுக்கையில பாஸ்போர்ட் எடுக்கலன்னு சொன்னால் உங்களுக்கான ஃபைன்ஸ் வரும். யூஏ பொறுத்த வரைக்கும் யூஏயில் அதுக்கான ஃபைன்ஸ் வந்து நிறையவே வருது. அது மட்டும் இல்லாமல் இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் எடுத்ததுக்கு பிறகு முதலாவதாக நீங்கள் அப்ளை பண்ண வேண்டியது, அதாவது நீங்கள் வந்து யூ இலங்கையுடைய எம்பசி த்ரூ நீங்கள் என்ன செய்யணும்னா பேர்த் சர்டிஃபிகேட், பாஸ்போர்ட், சிட்டிசன்ஷிப்புக்கு நீங்கள் அப்ளிகேஷன் அப்ளை பண்ண வேண்டி வரும். இதை நீங்கள் அப்ளை பண்ணதுக்கு பிறகு உங்களுக்கு முதலாவதாக கிடைக்கிற எம்பசி மூலம் உங்களுக்கு கிடைக்கிற முப்பது நாட்கள்ல இருந்து அறுபது நாட்களுக்குள்ள எம்பசி மூலம் உங்களுக்கு கிடைக்கிற டாக்குமெண்ட்ஸ் தான் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பேர்த் சர்டிஃபிகேட் கிடைக்கும். இந்த பேர்த் சர்டிஃபிகேட் வந்ததுக்கு பிறகு அதை அடிப்படையாக கொண்டு தான் நீங்கள் ஸ்ரீலங்காக்கான பாஸ்போர்ட்டை வந்து நீங்கள் உங்கள் நாட்டினுடைய எம்பசிலேயே பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். உதாரணமாக கனடியன் எம்பசியாக இருக்கலாம், அல்லது வந்து எங்களுடைய யூஏ எம்பசியாக இருக்கலாம், டென்மார்க்கில் இருக்கிற எம்பசியாக இருக்கலாம். இங்கே வந்து நீங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். சில எம்பசி, இப்போ டென்மார்க்கில் எம்பசியை பார்த்தீங்கன்னு சொன்னால் கொஞ்சம் டிலே பண்ணுறாங்க, அந்த ப்ராசஸ் வந்து கொஞ்சம் டிலேயாக இருக்குது. சரி, இப்படியான சந்தர்ப்பத்தில் சரி இந்த இது ஃபார்ம் கிடைச்சது, அதாவது பேர்த் சர்டிஃபிகேட் ப்ளஸ் பாஸ்போர்ட் கிடைச்சதுக்கு பிறகுதான் அந்த கண்ட்ரிக்கான பபாவுக்கான ரெசிடென்சியல் விசாவை நீங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். இந்த ரெசிடென்சியல் விசா பபா பிறந்து மூன்று மாதங்களுக்குள்ள பெற்றுக்கொள்ள வேணும்ன்றது கட்டாயமாக இருக்குது. இப்போ இந்த எம்பசியில வந்து நாங்கள் சப்மிட் பண்ற இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம்ஸ் வந்து ஷுவரா என்ன செய்யுதுன்னு சொன்னால் டிலே ஆகுது. சில சந்தர்ப்பத்தில் டிலே ஆகிற சந்தர்ப்பம் வெறுமா இருந்தால் நீங்க இந்த தொண்ணூறு நாளுன்ற கால எல்லையை பூர்த்தி செய்ய முடியாத ஒரு சுச்சுவேஷன் இருக்கு. அப்ப இப்படியான சுச்சுவேஷன், இந்த பூர்த்தி செய்ய முடியாத சுச்சுவேஷன்ல நீங்க என்ன செய்யணும்னு சொன்னா, முடிந்தாலும் உங்களோட உறவுகள் வந்து ஸ்ரீலங்கால இருப்பிடமாக இருந்தால் நீங்கள் இங்கே இந்த பேர்த் சர்டிஃபிகேட் மற்றும் பாஸ்போர்ட்டுக்கு நீங்க அப்ளை பண்ணதுக்கான அந்த அப்ளிகேஷன் ரிசீவ்ட், அதாவது அக்னாலேஜ்மெண்ட் டாக்குமெண்ட்ஸ் ரிசீவ் பண்ணதுக்கான அக்னாலேஜ்மெண்ட் டாக்குமெண்ட்ஸ் இருந்துச்சு சொன்னா, இந்த அக்னாலேஜ்மெண்ட் டாக்குமெண்ட்ஸை உங்களுடைய உறவுகள் வந்து ஸ்ரீலங்கால இருப்பிடமா இருந்தால், அதாவது உங்களுடைய இரத்த வழி உறவுகளாக இருக்கணும், அதாவது உடன்பிறப்பு உறவுகளாக இருக்கணும், அதாவது நீங்கள் அவரோட உறவுகள்ன்றது உறுதிப்படுத்தக்கூடிய ஆவணங்கள், சட்டத்தை ஏற்றுக்கொள்ளக்கூடிய அவங்களோட பிரதர்ஸாக இருக்கலாம், சிஸ்டர்ஸாக இருக்கலாம், அம்மா அப்பாவாக இருக்கலாம். இவர்கள் வந்து என்ன செய்யணும்னு சொன்னா, நீங்கள் ஸ்ரீலங்காவில் இருக்கிற பத்திரமுல்லையில இருக்கிற ஆட்பதிவு திணைக்களம், அதாவது இது எங்க இருக்குன்னு சொன்னா நீங்கள் பாஸ்போர்ட்டுக்கான வீடியோஸ் பார்த்துருக்கீங்கன்னு சொன்னா நான் அதுல லொகேஷன் போட்டிருக்கிறேன். இந்த பாஸ்போர்ட் ஆஃபீஸ் பத்திரமுல்லையில இருக்குது. அதே இடத்துல தான், அதே பில்டிங்ல தான் வந்து இந்த ஆட்பதிவு திணைக்களமும் இருக்குது. பத்திரமுல்லையில இருக்கிற ஆட்பதிவு திணைக்களத்துல பில்டிங்ல நாலாவது மாடிக்குள்ள பாத்தீங்கன்னு சொன்னா உங்களுக்கான இந்த டாக்குமெண்ட் சர்வீஸ், அதாவது ஃபாரின்ல இருக்கிற ஆட்களுக்கான பேர்த் சர்டிபிகேட் வழங்குறதுக்கான சு- நடவடிக்கைகள் அங்கே எடுக்கப்படுது. அங்கே அதுக்கான ப்ராசஸ் எல்லாமே அங்கே இடம்பெறுது. ஸோ நீங்கள் அங்கே போனீங்கன்னு சொன்னால் உங்களுக்கான டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையும் சப்மிட் பண்ணுவீங்க. அதாவது இங்கே வந்து அப்ளிகேஷன் கொடுத்துருக்கோம்னு சொல்லி சப்மிட் பண்ணீங்கன்னு சொன்னால் ஷூராக உங்களுக்கு அங்கே பாஸ்போர்ட்டை நீங்கள் பெற்றுக்கொள்ள பாஸ்போர்ட்டையும் அதே சந்தர்ப்பத்தில் உங்களுக்கான பேர்த் சர்டிஃபிகேட் நீங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடிய சுச்சுவேஷன் இருக்குது. இதான் மிக இலகுவான வழிவகையாக இருக்குது. ஆனால் வந்து நீங்கள் கால் பண்ணி கதைக்கணும்னு சொல்லி பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், ஸ்ரீலங்கா பொறுத்தவரைக்கும் கவர்மெண்ட் ஆஃபீஸில் நீங்கள் கால் பண்ணி கதைக்கிறன்றது எவ்வளவுக்கு சாத்தியமானதுன்னு சொல்லி தெரியாது. அதுவும் நீங்கள் வெளிநாட்டில் ஒரு எம்பசியில் அப்ளை பண்ணப்பட்ட டாக்குமெண்ட்ஸை வந்து ஸ்ரீலங்காவில் ரிக்வஸ்ட் பண்ணிக்கு வந்து மே என்னுடைய தனிப்பட்ட பெற்ற அனுபவத்தில் நான் சொல்கிறேன், என்னுடைய தனிப்பட்ட ரிக்வஸ்ட்டை நான் சொல்கிறேன், நீங்கள் நேராக விசிட் பண்ணுங்க, உங்களோட ரிலேஷன்ஸோட நேராக விசிட் பண்ணீங்கன்னு சொன்னால் நீங்கள் அதுக்கான டாக்கு பேர்த் சர்டிஃபிகேட் எடுத்துக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். முடிந்த அளவு உங்களுடைய உறவுகள்ன்றதை உறுதிப்படுத்தக்கூடிய மாதிரி இருக்கணும். முடிஞ்ச நீங்கள் ஒரு அக்னாலேஜ்மெண்ட் லெட்டர் ஒன்று அவைகளுக்கு வழங்கிக்க அதை அதை கொண்டு அவர் போவாராக இருந்தால், அல்லது வந்து ஒரு ஜிஎஸ்ஓ டிஎஸ்ஓ வந்து உறுதிப்படுத்தப்பட்ட ஜேபி உறுதிப்படுத்தப்பட்ட ஒரு அக்னாலேஜ்மெண்ட் லெட்டர் ஒன்றை கொண்டு போவாரா இருந்தால் அந்த சந்தர்ப்பத்தில் அவருக்கு அந்த டாக்குமெண்ட்ஸ் எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி ஈஸியான வழிவகைகள் இருக்கும். இதுக்கு தேவையான டாக்குமெண்ட்ஸை பார்த்தீங்கன்னு சொன்னால் அம்மா அண்ட் அம்மாவனுடைய மற்றும் அப்பாவுடைய தாய் தகப்பனுடைய பேர்த் சர்டிஃபிகேட், பாஸ்போர்ட் காப்பீஸ், அதே மாதிரி வந்து பாபா வந்து இப்போ இங்கே ஃபாரின்ல பிறந்திருந்தான்னு சொன்னால் ஃபாரின்ல ஹாஸ்பிட்டலாக வழங்கப்பட்டிருக்கிற எம்பசியில் அப்ரூவ் பண்ணப்பட்டிருக்கிற அந்த பேர்த் சர்டிஃபிகேட்டுக்கான டாக்குமெண்ட்ஸ், உறுதிப்படுத்துகிற டாக்குமெண்ட்ஸ். இதோ இது மட்டும் இல்லாமல் பாபாக்கான பாஸ்போர்ட் வேணும்னு சொன்னால் பாஸ்போர்ட்டுக்கு தேவையான ஏனைய டாக்குமெண்ட்ஸையும் கொண்டு போனீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு எல்லா டாக்கு எல்லா ஒர்க்குமே உடனே முடிச்சு கொள்ளக்கூடியதாக இருக்கும். ஸோ இந்த பாஸ்போர்ட்டுக்கான டாக்குமெண்ட்ஸ் என்னென்ன தேவைன்றது என்னுடைய முதல் நம்ம ஏற்கனவே போட்டிருக்கிற பாஸ்போர்ட் தொடர்பான வீடியோஸ் இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் பேபிஸுக்கான பாஸ்போர்ட் எடுக்கிறதுக்கான ஸ்டெப் சொல்லியிருக்கிறேன், அதையும் நீங்கள் பார்த்துக்கொள்ளுங்க. ஸோ அதன் மூலம் உங்களுக்கு ஈஸியாக அதை பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்குது. நான் அந்த வீடியோ எண்டில் வந்து உங்களுக்கு அதற்கான டாக்குமெண்ட்ஸ் வீட்டு டீட்டெயில்ஸ் எல்லாமே தரதுக்கு தருவன் லிங்கை தந்திருக்கேன். ஸோ அதையும் நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா ஈஸியாக இருக்கும். ஸோ உங்களுக்கு Sasi slvlogs இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு சொன்னால் முடிஞ்ச அளவு Sasi எஸ்எல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. ஸோ நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கு வந்து அது எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும், உங்களுக்கு வந்து பல பல்வேறு பயனுள்ள தகவலை பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.